அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். நம்ம YouTube channel R A Law Informationல ஒரு நபர் வந்து டவுட் கேட்டிருந்தாரு. அதாவது போலீஸ் சம்மனை பற்றி சொல்லுங்க, போலீஸ் எந்த பிரிவில் வந்து சம்மன் அனுப்புவாங்க, அது வரலன்னா என்ன விளைவுகள் ஆகும், அதை பற்றி கேட்க சொன்னாரு, கேட்டிருந்தாரு. அதுக்காக சொல்லியிருந்தேன். அது உங்களுக்காகவும் நான் போலீஸ் சம்மனை பற்றி தெரிவிக்கிறேன். அதாவது section one seventy nine ninety four பிஎன்எஸ்ல summon கொடுப்பாங்க போலீஸு. அதாவது ஏற்கனவே அவங்க வந்து ஒரு ஒரு நபர் வந்து புகார் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு எதிரான நபர் வந்து புகார் கொடுத்துருப்பாங்க. புகாரில் என்ன என்னென்ன ச பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது காகனைசபிளாக அஃபென்ஸாக இருக்கும்போது உங்களை வந்து நேரடியாக உங்களை வந்து என்னன்னு ஃபோன் போட்டு அழைக்க முடியாது. அதனால சம்மன் அனுப்புவாங்க. இந்த விளக்கத்தில் இந்த டேட்டில் இந்த பிரிவில் வந்து நீங்கள் வந்து உங்கள் காவல் நிலையத்தில் ஆஜராகணும் என்று அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து உங்களுக்கு சம்மன் இந்த செக்ஷன் பிரிவில் அனுப்புவாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து ஆய்வாளர் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த சம்மனை நீங்கள் வாங்கிட்டீங்க, வாங்க மறுத்துட்டீங்க, வாங்க மறுக்கக்கூடாது, வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய விளக்கத்தை அது என்ன அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு வழக்கறிஞர் அணுகி நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இல்லைங்க அவர் சொல்கிறது தவறுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் விளக்கத்தை கொடுத்துடலாம். அந்த விளக்கத்தை கொடுக்காம நீங்கள் வராக வராமல் இருந்தா, அந்த சம்மனை வாங்கிட்டு நீங்கள் வராமல் இருந்தா, இல்லை சம்மனை மறுத்துட்டா மறுபடியும் ஒரு சம்மன் அனுப்புவாங்க. இது வந்து நிறைய டிசிபி போலீஸில் குற்றப்பிரிவு, பொருளாதார குற்றப்பிரிவு, டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சில் நான் அனுப்புவாங்க. சாதா போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணியே கூப்பிடுவாங்க. ஆனால் சில டிசிபியில் பொருளாதார குற்றப்பிரிவு, இது போல் சீட்டு கம்பெனி ஏமாத்துற இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்புவாங்க. அந்த சம்மன் மறுபடியும் நீங்கள் சம்மனுக்கு ஆஜா ஆகாமல் இருந்திருந்தா இருக்கிறீங்கன்னா உங்கள் மேலே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு உங்களை நேரடியாக வந்து கைது செய்வாங்க. இது தெரிஞ்சுங்க. இதுதான் இதனுடைய விளக்கம். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.